Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸோ நம்ம வீட்டில் இருக்கிறதான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சு நம்ம எப்படி ஹைதராபாதி பிரியாணி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த ஹைதராபாதி பிரியாணியை வந்து 2 கலர்ஸில் நம்ம கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஒன்று வந்து க்ரீன் கலர், இன்னொன்று வந்து ஆரஞ்சு கலர். ஸோ நான் இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னென்ன வச்சுருக்கேன்னா, ஸோ நான் வந்து ½ kg chicken எடுத்திருக்கேன். அப்புறம் இது வந்து ட்ரை dragon prawn, எறா, அப்புறம் வந்து பலாக்காய் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பலாக்காய் வந்து baby jackfruit டுன்னு சொல்லுவாங்க. நான் அது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா வேக வச்சு மசாலா போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதை எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ½ kg சிக்கனுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 3 ஆனியன் எடுத்திருக்கேன், 4 தக்காளி எடுத்திருக்கிறேன், அப்புறம் வந்து 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சைட் பை சைட் என்னென்ன போடுறேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு நான் வந்து எறா தொக்கு செய்ய போகிறேன். ஸோ எறா தொக்கில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ண போகிறோன்னா, இந்த எறா வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உப்பு மிளகா போட்டு நம்ம மேரினேட் பண்ணி எண்ணெய் ஊற்றி அதை வந்து ஃப்ரை பண்ணாலே ரொம்ப நல்லா ஃப்ரை ஆகிடும். ஸோ நான் இந்த பலாக்காய்க்கு என்னென்ன மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன்னு ஏற்கனவே நம்ம வீடியோவில் நான் போட்டிருக்கேன். வாழைக்காய்க்கு நான் போட்டிருக்கேன். அதே மசாலா தான் நான் எப்பயும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் இதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து இதை நல்லா பாயில் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டு பாயில் பண்ணிவிட்டு ஹாஃப் பாயில் ஆன உடனே நான் இந்த மசாலா போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பாயில் பண்ணாலும் இது இந்த மாதிரி ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் ஃப்ரை பண்ணி நீங்கள் சாப்பிடும்போது ஆல்மோஸ்ட் ஒரு பொட்டேட்டோ ஃப்ளேவர், ஒரு உருளைக்கிழங்கு பன்னீர் அந்த மாதிரி ஃப்ளேவர் தான் வரும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பிரியாணி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு எப்போவுமே இந்த மாதிரி கவாப்பு, ஸோ இந்த மாதிரி மேரினேட் ஐட்டம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து அதுக்குள்ளே நல்லா போகும் டைம் எடுக்க எடுக்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கர் வச்சுருக்கேன். ஸோ குக்கரில் வந்து நான் போட்டு சமைக்க போகிறதில்ல, பட் சாட்டே பண்ண போகிறோம், அவ்வளோதாங்க. ஸோ குக்கரை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து ஒரு 4 to 5 tablespoons of எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காய்ஞ்ச உடனே நம்மக்கிட்ட இருக்கிறதான ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பட்டை, ஒரு ஸ்டார் பூ, அப்புறம் 2 லவங்கம் போட்டுக்கிறேன். பாருங்கள், 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு ஸ்டார் பூ நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை ஆன உடனேவே நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெந்து வந்த உடனேவே இந்த ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நான் இருக்கிறதான தக்காளி எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்ததாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது இந்த மாதிரி ராவாக தான் இருக்கும். ஸோ அது நம்ம மசாலா போட போட நல்லா பைண்ட் ஆகி வந்துடும். ஸோ அடுத்ததாக நான் வந்து 1 கிளாஸ் பாஸ்மதி அரிசி, அப்புறம் 1 கிளாஸ் பச்சை அரிசி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு 2 கிளாஸ் போதும். அதுக்கு வந்து 4 கிளாஸ் தண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம். இப்போ அடுத்ததாக இங்கே பாருங்கள், இந்த நான் போட்ட இந்த தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுதும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து லைட்டாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் மட்டன் மசாலா, இதெல்லாம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா வந்து நம்ம வீட்டிலே அரைச்சது. நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்மெல் போகிற வரையிலும் நம்ம வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிட்டுக்கப்புறம் இந்த தயிரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெயிட் பண்ணலாம். ஒரு 3 to 4 மினிட்ஸில் இந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அது வரையிலும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் வந்து நல்லா குக்காகி வந்தாச்சு. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, புதினா ஒரு கை அளவு, அப்புறம் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஸோ அந்த சூடுக்கு வந்து அது சுருங்கிடும். அது சுருங்கின உடனே அடுத்தது நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னா, நம்ம வந்து அடுத்ததாக வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே வச்சுருக்கிறதான தயிர் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டானா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்குங்க. ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ கீழே அந்த அடியெல்லாம் பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போவே நல்லா எடுத்து விட்டுருங்க. எடுத்து விற்றுட்டு நெக்ஸ்ட்டு இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம chicken போட்டுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் அரிசிக்கு வந்து ஒலை வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஒலை கொதித்த உடனே நான் ஒரு ஸ்டார் பூ அப்புறம் ஒரு லவங்கம் போட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம லைட்டாக புதினா வேணால் புதினா ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த எண்ணெய் எதுக்காகனா நம்ம யூஸ் பண்ணுறதான அந்த ரைஸ் எதுவுமே வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக. ஸோ நான் இப்போ இங்கே வந்து அரிசி வச்சுருக்கேன். நான் அரிசியை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நம்ம cook பண்ணி எடுத்துட்டா போதுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை ஆகிடும். பார்த்திங்கன்னா நான் chicken போட்டாச்சு. chicken போடும்போது இந்த உப்பு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம சாப்பாட்லேயே உப்பு போட்டு தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஸோ உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. சிக்கன்லேயே நம்மளுக்கு வந்து தண்ணி விடும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம cook பண்ணலாம். இப்போ நான் என்ன போகிறேன்னா ஒரு 2 மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு நான் எந்த வித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் cook பண்ணிக்க போகிறேன். chicken நல்லா வந்து நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்ததாக நம்ம சொன்னதான இந்த தொக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த தொக்குக்கு நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா, ஸோ நான் வந்து இந்த prawn வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் செய்யலாம். ஸோ அவங்க யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே வந்து மேரினேட் பண்ணிடுவாங்க. ஸோ நான் 1/2 டேபிள் ஸ்பூன் இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிகை அந்த கவுச்சி ஸ்மெல் போகிறதுக்காக பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம கையிலே வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து இதை வந்து மேரினேட் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நார்மலாக எப்படி ஃப்ரை பண்ணுறோமோ அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த chicken எல்லாமே நல்லா வெந்து வந்தாச்சு. லாஸ்ட்டாக ஃபைனலாக இன்னும் ஒரு வாட்டி நான் வந்து கொத்தமல்லி போட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இந்த தண்ணியோடவே நான் விட்டுற போகிறேன். ஸோ இந்த செமி ட்ரை ஆனோடனே நான் விட்டுற போகிறேன். ஸோ வந்து நல்லா cook ஆயாச்சு, அரிசியும் வடித்து எடுத்தாச்சு. ஸோ இது வந்து நம்ம ஒரு 2 மினிட்ஸ் நான் வந்து இந்த கொத்தமல்லி வந்து குக்கார வரைக்கும் வச்சுட்டு நான் இதை இறக்கிட்டு போகிறேன். இறக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி ஒரு ஓப்பன் பேனில் நான் வந்து அதை தம் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கலரெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எப்படி இந்த மிக்சர் பண்ணேன்னா அந்த ஃபுட் கலரை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு சின்ன டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம வடித்த தண்ணியை எடுத்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த க்ரீன் கலரும் நான் அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஸோ ஒயிட் வந்து லைட்டாக நம்ம கார்னிஷிங் பண்ணுறதுக்கு. ஸோ கிரேவி இருக்குது. ஸோ நம்ம வந்து 1 by 1 இப்போ இதை வந்து நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஓப்பன் பேனில் நான் வச்சு தம் போட போகிறேன். ஸோ தம் போடும்போது கீழே வந்து ஒரு தவா வச்சுக்கோங்க, மேலே இது வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வெயிட் வைக்கணும். ஸோ என்னென்னா இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே கிரேவியாக இருக்கட்டும் ரைஸாக இருக்கட்டும் எல்லாமே குக் ஆகிருக்கு. வெறும் அந்த எசன்ஸ் அந்த ரைஸ்குள்ளே போகிறதுக்கும் அப்புறம் அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் நம்ம தம் போடுறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கிரேவி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நம்ம கீழே வந்து ரைஸ் போட்டோன்னா அடி பிடிச்சிரும். நான் ஃபஸ்ட்டு வந்து கிரேவி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சோண்டு கிரேவி, ஸோ லைட்டாக கிரேவி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஃபுல்லாகவே என்ன பண்ண போகிறேன்னா நம்மக்கிட்ட இருக்கிறதான இந்த க்ரீன் ரைஸை நான் ஃபுல்லாகவே அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாகவே ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து சட்டில் ஆக்கணும். ஸோ இந்த மாதிரி சட்டில் பண்ணிவிட்டு அடுத்ததாக மறுபடியும் நம்மக்கிட்ட இருக்கிறதான இந்த கிரேவி ஆட் பண்ணணும். ஸோ இது வந்து லேயர் பை லேயர். ஸோ எல்லா பக்கமும் நல்லா வர மாதிரி ஆட் பண்ணிக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட இருக்கிறதான ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஆரஞ்சு இந்த ஓரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரைஸ் எல்லாம் வந்து எடுத்து போட்டுட்டு இதுவுமே என்ன பண்ண போகிறேன்னா இப்படி இதை வந்து லெவல் ஆக்கிக்க போகிறேன். இதை லெவல் ஆக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கிற மிச்சம் இருக்கிற இந்த கிரேவி எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ எல்லா chicken எல்லாமே இப்போ போட்டாச்சு. ஸோ இதுதான் இதோட லாஸ்ட் ஸ்டெப். ஆட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட ஒயிட் ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயிட் ரைஸும் லாஸ்ட்டாக கார்னிஷிங்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா பக்கமும் அது வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இது எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். எங்கேயும் மேலே கீழெல்லாம் எங்கேயுமே இல்லை பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஆனியனை வந்து டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது லைட்டாக கொஞ்சம் ஸ்வீட்னஸ் தரும் இந்த மாதிரி ஆனியனை. ஸோ நம்ம வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெசலில் வந்து லைட்டாக கிரேவி இருக்குங்க. ஸோ இந்த கிரேவியை வந்து நான் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதில் லைட்டாக நான் என்ன பண்ண போகிறேன்னா சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காமிச்ச அந்த கிரேவியை நான் வந்து வேஸ்ட் பண்ணல. இப்போ நான் ரைஸ் வந்து வெறும் 75% தான் cook ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து அட்லீஸ்ட் 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர் இதுக்கு ஆட் பண்ணோம். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து அந்த கிரேவியெல்லாம் மிக்ஸ் பண்ணி 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ நான் அப்படியே அதை வந்து மேலோட்டமாக அதை ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறேன்னா, லைட்டாக கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்காக அங்கங்கே கொத்தமல்லி நான் தூவி வச்சுட்டு, இப்போ இங்கே பாருங்கள், நான் வந்து தவா வச்சுருக்கேங்க. ஸோ தவா வந்து சூடாயிடுச்சு. நான் இப்போ இது மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு, ஸோ இந்த பாத்திரத்துக்கு மூடுற மாதிரி நான் ஒரு தட்டு எடுத்துட்டு போகிறேன். ஸோ வச்சுட்டு எதுனா ஒரு கனமான ஒரு பாத்திரம் வைக்க போகிறேன். ஸோ அந்த கனமான பாத்திரம் என்னென்னா, இப்போ நான் அரிசி வடித்து வச்சுருக்கேங்க. ஸோ அந்த கனமான தண்ணியை வச்சு நான் தம் போட போகிறேன். ஸோ அரௌண்ட் ஒரு 30 மினிட்ஸ் இது வந்து நல்லா தம் ஆகணும். ஸோ இது நல்லா தம் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். கேஸை வந்து எப்போவுமே சிம்மில் வைங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடியில் மட்டும் நல்லா சூடாகி தீஞ்சு வந்துடும், chicken எல்லாம் தீஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் ஈவனாக நம்மளுக்கு எல்லா பக்கமும் நம்மளுக்கு வந்து ஹீட் வரும். ஸோ இந்த வெயிட் எதுக்குன்னா, அந்த ஹீட் வந்து இவாப்ரேட் ஆகி மேலே போகாமல் இந்த வெயிட் வந்து அதை அப்படியே உள்ளே பிடிச்சி மேலே இருக்கிற ரைஸ் எல்லாம் cook பண்ணுறதுக்கு தான் இந்த வெயிட்டு. ஸோ ஒரு 30 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த பக்கம் வந்து தம் ஆகிட்டுருக்கு, நம்ம பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம prawn ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தொக்கு மாதிரி அதை செய்ய போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனேவே நான் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து ஹாஃப் ஆனியன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஆனியன் வந்து நல்லா வதக்கிக்குங்க, கைவிடாமல் நல்லா வதக்கி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுட்டு prawn நம்ம வந்து ஆட் பண்ணிட்டா அவ்வளோதாங்க, prawn ரெடி ஆகிடும். ஸோ இந்த ஆனியன் நல்லா cook ஆகி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம இருக்கட்டுதானே தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணோம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் இங்கே வச்சுருக்கிறதான ப்ரான்ஸையும் அப்படியே நான் இதிலே போட்டுட்டு போகிறேன். ஸோ அதுலேயே அந்த தக்காளி வேகிறதுலேயே இது வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ ஒரு போட்டுட்டு ஒரு லெட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 15 மினிட்ஸில் இதுவும் cook ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 10 மினிட்ஸ் தாங்க ஆச்சு. லாஸ்ட்டாக வந்து ரொம்ப ட்ரை ஆகிட்டு தீர மாதிரி வந்துச்சு. அப்போ நான் வந்து லைட்டாக ஒரு கை அளவு தண்ணி மட்டும் தெளித்து விட்டேன். மற்றபடி வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல.
ஸோ இது கூட வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ணிக்கிறோன்னா, ஒரு சிட்டிகை பெப்பரு, மிளகாத்தூள் வந்து ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சிருந்து, அப்புறம் கொஞ்சம் உப்பு. உப்பு வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா இதை வந்து காய வைக்கும் போதே உப்பு போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்து காய வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ அடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பலாக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். ஸோ வந்து இது வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். ஷாலோ ஃப்ரைனா இப்போ வந்து அது ரொம்ப நேரம் வெந்து வரணும். ஏன்னா இது வந்து 95% தான் cook ஆகிருக்கு. இந்த எண்ணெயில் வந்து அது 5% cook ஆகணும். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பபுள்ஸ் வரணும். ஸோ மேக்ஸிமம் எல்லா ஸ்பேஸ்லேயும் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ வந்து இது ஒரு பக்கம் வெந்துச்சுனாவே அதே தன்னால் மேலே வரும். அப்போ நீங்கள் வந்து இன்னொரு பக்கம் நீங்கள் ஃப்ளிப் பண்ணிக்கலாம். சொன்ன மாதிரி அந்த பபுள்ஸ் எல்லாம் கம்மியாயாச்சு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரியே இருக்குது. ஸோ நான் வந்து இதை ஒரு பேனில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு பேட்ச் பை பேட்ச் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதோட கிறிஸ்பினஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சவுண்ட் பாருங்கள். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் வேணும்னா பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் ஊற வைக்கும் போது நீங்கள் போட்டதை வந்து ஊற வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பலாக்காயும் நல்லா ரெடியாகி வந்திருக்கு. ஸோ இது அந்த பலாக்காய் மாதிரியே தெரியலங்க, எனக்கு என்னமோ 65 மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. ஸோ நம்ம prawn தொக்கும் நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இந்த பிளேஸ் வெயிட்டிங் நம்ம பிரியாணிக்காக தான். ஸோ பிரியாணி வந்து நல்லா வெந்து வந்தாச்சு, நல்ல ஸ்மெல் இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது கீழேருந்து நான் எடுக்க போகிறேன். ஸோ கீழேருந்து எடுத்து நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேங்க. ஸோ நான் இதை வந்து கீழேருந்து எடுக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து orange colour, red colour, white colour. So அதே மாதிரி நான் என்ன பண்ண போகிறேன்னா, பேட்ச் பை பேட்சாக இந்த மேலே இருக்கிறதான இந்த கலரையும் நான் வந்து ஆட் பண்ணி போகிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிறதுனா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச எல்லா டிஷ்ஷுமே எதுவுமே ஃபெயிலியர் இல்லாமல் எல்லாமே நல்லா வந்திருக்குங்க. ஆன் the whole எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு ஒரு கலரும் அப்படியே இருக்குங்க. ஸோ அந்த chicken கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். So see in the next video. Until then, tata, bye.